ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் postman super star Rajinikanth. Rajinikanth sir Thuglak Gurumurthy அப்படின்னு ஒரு ஆள் இருக்காரு. துக்ளக் குருமூர்த்திட்ட ரஜினிகாந்த் சார் என்ன சொல்றாருன்னா, ரஜினிகாந்த் சார் அரசியலுக்கு வரது உறுதி அப்படின்னு ஒரு கட்டத்தில் சொல்றாரு. அந்த டைம்ல ரஜினிகாந்த் சார் என்ன சொல்றாருன்னா, நான் எலெக்ஷன்ல ஜெயிச்சாலுமே மக்களுக்கு நல்லது பண்ணுவேன், இது ஒரு பக்கம், ஆனா முதலமைச்சர் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த துக்ளக் குருமூர்த்தி, ரஜினிகாந்த் சார் நீங்க பேசுறது எனக்கு சுத்தமா புரியல, கொஞ்சம் தெளிகிற மாதிரி புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ரஜினிகாந்த் சார், சரி தெளிவாக உங்களுக்கு சொல்றேன் கேட்டுக்கோங்க. கர்நாடகாவில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருக்காரு, உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ஒரு ஐபிஎஸ் இருக்காரு, அவர் பேரு அண்ணாமலை ஐபிஎஸ். அண்ணாமலை அவருக்கு மனதைரியம், மக்கள் மேல அக்கறை, நேர்மை, ஒழுக்கம், அதுக்கப்புறம் அந்த துணிச்சல், ஆக்டிவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி ஆகிறதுக்கும் ஒரு போலீஸ்காரராக இருக்கிறதுக்கும் மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கும் இருக்கிற hundred percent hundred percent quality Annamalai சார்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை தான் நான் எலெக்ஷன்ல ஜெயிச்சா, ரஜினிகாந்த் சொல்றாரு, ரஜினிகாந்த் நான் எலெக்ஷன்ல ஜெயிச்சா நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன், அதுக்கு பதிலா அண்ணாமலையை தான் நான் முதலமைச்சர் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட துக்ளக் குருமூர்த்திக்கு ஒரே கன்ஃபியூஷன். சார் நீங்க கஷ்டப்படுறீங்க, எலெக்ஷன்ல நிக்கிறீங்க, மக்களுக்கு நல்லது பண்ண நினைக்கிறீங்க, ஆனா அண்ணாமலை அவர்களை போய் நீங்க முதலமைச்சர் ஆக்குவேன் அப்படின்னு சொல்றது எனக்கு புரியல சார் அப்படின்னு சொல்லும் பொழுது, சார் மக்களுக்கு நான் நல்லது பண்ணா என்ன, இல்ல ஒரு நல்ல நேர்மையான மன்ன மனிதர் நல்லது பண்ணா என்ன அப்படின்னு ரஜினிகாந்த் சார் கேட்கிறாரு.